Welcome to Kajal vlogs. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஒரு டயட் கஞ்சி தான் பார்க்க போகிறோம். இந்த கஞ்சி நம்ம உடலில் இருக்க கொழுப்பையும் கரைக்கும், நம்ம எலும்பையும் வலுப்படுத்தக்கூடியது. வாங்க நம்ம எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பாத்திர இதால் எடுத்திருக்கேன். இந்த சின்ன கிண்ணத்தால் நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம கருப்பு உளுந்து, தோல் உளுந்து இருக்கு இல்லையா, அந்த உளுந்தை போட்டு நம்ம ட்ரை ட்ரை ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம். சிம்மிலேயே வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட்டாக கலர் மாறினோடனே நம்ம இதை எடுத்துடலாம். இந்த மாதிரி உளுந்து, கருப்பு உளுந்தை கொஞ்சம் ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிவிட்டு, சும்மா இதை வந்து பொடி பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் கொஞ்சம் ட்ரையாக இருக்கட்டும்னு பண்ணுறது, வேற ஒன்றும் இல்லை. நம்ம கருப்பு உளுந்து எடுத்தோம் இல்லையா, அதே அளவில் அதே மெஷர்மெண்ட்டில் கருப்பு கவுனி ரைஸ் அரிசி, கருப்பு ரைஸு இது வந்து இதையும் ட்ரையாக கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக வறுத்தா போதும், ரொம்ப வறுக்கணும்னு அவசியம் இல்லை. கருப்பு ரணி கருப்பு கவுனி அரிசியை லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சென்னா, பிளாக் சென்னா. இது ரொம்ப சின்னது, இது எடுத்து இதுதான் ரொம்ப சத்தே, அதனால் இதுவே எடுத்துக்கலாம். நீங்கள் ஒயிட் சென்னா போட தேவையில்லை, பிளாக் சென்னா மட்டும் போடுங்க, அதான் நல்லது. இதையும் சும்மா லைட்டாக போ வறுத்து எடுத்துக்கலாம். இப்போது இந்த பிளாக் சென்னாவையும் வறுத்து எடுத்தாச்சு, அதையும் இது கூட சேர்த்துட்றேன். அடுத்தது பச்சை பயிறு சேர்த்துக்கிறேன். இதையும் கொஞ்சம் ட்ரை ரோஸ்ட் பண்ணிடலாம். பச்சை பயிறு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதையும் எடுத்து அந்த அந்த பிளேட்டோட சேர்த்துட்றேன். இந்த நாலு பொருளும் கொஞ்சம் ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிடலாம். இப்போது இந்த ஜாரில் நான் எல்லாத்தையும் சேர்த்து நான் நல்லா நைஸாக, ரொம்ப பொடியாக நைஸாக, எப்படி சொல்கிறது, ரொம்ப நைஸாக அரைச்சிக்கணும், கஞ்சிக்கு அரைக்கிற மாதிரி. அதுமாரி அரைச்சிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு கொஞ்சம் அரைச்சிக்குங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பவுடராக அரைச்சிக்குங்க. நான் இந்த அளவுக்கு அரைச்சிக்கிட்டேன், போதும். இப்போ இதில் நம்ம இந்த கஞ்சி எப்படி செய்யலான்றதை பார்த்துடலாம்.
இது மாதிரி ஒரு சின்ன பவுலில் ஒரு ஒரு டம்ளர் அளவுக்கு நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். இந்த ஒரு டம்ளருக்கு நான் இதால் இந்த ஸ்பூனால் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த இந்த டயட் பவுடரை டயட் பவுடர் இந்த ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன் இதில் அளவு. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கெட்டிகள் இல்லாமல் கட்டி வராமல் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை நம்ம இதை இப்போ கெட்டிகள் இல்லாமல் கலக்கி விட்டாச்சு. இதை நம்ம அடுப்பில் வச்சு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா நான் அடுப்பில் வச்சுட்டேன். இது நல்லா வேகட்டும். ஏன்னா நம்ம ரைஸ் போட்டிருக்கோம், கருப்பு கவுனி ரைஸு, அப்புறம் வந்து இந்த கருப்பு உளுந்து, அப்புறம் பச்சை பயிறு, கருப்பு மூக்கல்ல, இது நாலுமே ஒரே சம அளவு சேர்த்துக்குங்க. சம அளவு சேர்த்து நல்லா கொஞ்சம் ட்ரையாக ஃப்ரை பண்ணிவிட்டு அதை நல்லா பொடிச்சு எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு பொடிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு இதை நான் வேக வச்சு நான் நல்லா வேக வச்சு எடுத்துக்கிறேன். இப்போது நம்ம இந்த பொடிச்சு ஜாரில் வச்சுருந்தோம் இல்லையா, அந்த பொடியை ஒரு ஒரு டப்பாவில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஆறுன பிறகு போட்டுக்கோங்க, சூடாக போடாதீங்க. ஆறுன பிறகு ஒரு பவுலில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா, டைட்டாக மூடி வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு டெய்லிக்கும் வந்து காலையில் எழுந்து வெறும் வயிற்றுல நீங்கள் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டு இந்த கஞ்சி செஞ்சு நீங்கள் குடிச்சிட்டு வந்தீங்கன்னா நம்ம உடம்புல தேங்கி இருக்கிற எல்லா கொழுப்பும் சீக்கிரமாகவே கரைஞ்சிடும். நீங்கள் வந்து ஒரு டுவெண்ட்டி டேஸ்லேயே டுவெண்ட்டி டேஸ்லேயே உங்களுக்கு வந்து நல்ல ரிசல்ட் கிடைக்கும். நீங்கள் இதை செஞ்சு குடிச்சு பாருங்கள். இதை செஞ்சு நீங்கள் குடிச்சு பாருங்கள், உங்களுக்கு நல்ல ரிசல்ட் தெரியும். நீங்கள் டிஃபன் சாப்பிடக்கூடாது. டிஃபன் சாப்பிடாம காலையிலே டிஃபனுக்கு பதில் இந்த கஞ்சி குடிக்கணும். அதுதான், டிஃபனையும் சாப்பிட்றாதீங்க. இதுவே நல்லா உங்களுக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். அவ்வளோதான். இந்த மாதிரி நம்ம ஒரு பவுலில் போட்டு சேவ் பண்ணி மூடி வச்சிடலாம். அவ்வளோதான். இது நம்ம டெய்லி ரெண்டு ஸ்பூன் சேர்த்தோன்னா இந்த இந்த ஒரு இந்த ஒரு டப்பாவே நம்மளுக்கு வந்து எப்படியும் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு கண்டிப்பாக வருங்க. கண்டிப்பாக ரெண்டு பதினஞ்சு நாளைக்கு வரும். ஒரு ஒருத்தர் மட்டும் யூஸ் பண்ணிங்கன்னா. பார்த்தீங்கன்னா நல்லா வெந்து வருது பாருங்கள். நல்லா வேகணும். நம்ம பிளாக் ரைஸ் போட்டோம் இல்லையா, அதனால் கலர் மாறி இருக்குது. கருப்பு உளுந்தும் போட்டோம் இல்லையா, அதனால் இது கலர் மாறி இருக்குது. தாராளமாக ஒருத்தர் ரெண்டு ஸ்பூன் போட்டிங்கனாலே பெரிய டம்ளர்லேயே ஒரு பெரிய டம்ளர் ஃபுல்லாகவே வருங்க. இது நீங்கள் வந்து சால்ட்டு போட்டு கொஞ்சம் ஜீரகம் போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் தேங்காய் துருவி போட்டு நாட்டு சக்கரை சேர்த்தும் நீங்கள் சாப்பிட்லாம். ஒயிட் சுகர் சேர்க்க வேண்டாம், நாட்டு சக்கரை வேணால் சேர்த்துக்கோங்க.
இப்போ இது நல்லா வெந்துடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும். இப்போ இது கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தேங்காய்லாம் கெட்டியாக இருக்கக்கூடாது, நல்லா உடச்சி விட்டுருங்க. அவ்வளோதாங்க, நம்ம டேஸ்டான சிம்பிளாக செய்யக்கூடிய நான்கே பொருளை வச்சு செய்யக்கூடிய ஒரு டயட் கஞ்சி தான் நம்ம பார்த்துருக்கோம். இரண்டு நீங்களும் இந்த மாதிரி இந்த கஞ்சி செஞ்சு நம்ம உடலில் தேங்கி இருக்க கொழுப்பு எல்லாமே நீங்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஆனால் ஒரு டெய்லி ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு டுவெண்ட்டி டேஸ் டெய்லி நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நான் பார்த்தீங்களா ஒரு பவுலில் போட்டு நான் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் வச்சுருக்கேன், நான் செஞ்ச கஞ்சும் வச்சுருக்கேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.